எல்லோருக்கும் வணக்கம். அரச மரத்தடியில் தியானத்தில் இருந்த ஒரு பெரியவர்கிட்ட கடவுளை கண்ணால் காண முடியுமா அப்படின்னு ஒரு மாணவன் கேட்டான். உன் கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி தம்பி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்னார் பெரியவர். நீ இந்த உடம்ப கண்ணால் பார்க்கறதானே அப்படின்னு கேட்டார். ஆமாம் பார்க்குறேன். அப்பா இரு, அவசரப்படாத, எல்லாத்தையும் பார்க்குறியா? ம் பார்க்குறேனே அப்படின்னு சொன்னான் அவன். நல்லா யோசிச்சு சொல்லு, எல்லாம் தெரியுதா அப்படின்னு கேட்டார். எல்லாம் தான் பார்க்குறேன். எத்தனை தடவை தான் சொல்கிறது உங்களுக்கு? எரிச்சலோடு அவன் கேட்கவும், தம்பி உன்னோட உடம்போட பின்பக்கம் தெரியுதா அப்படின்னு கேட்டார். மாணவன் இப்போ முழிச்சான். ஐயா பின்பக்கம் தெரியல. என்ன தம்பி முதல்ல தெரியுது தெரியுதுன்னு சொன்னேன், இப்போ பின்பக்கம் தெரியலங்கிறியே. சரி, முன்பக்கமாவது முழுசாக தெரியுதா? முன்பக்கம் தான் முழுசாக தெரியுதே. இருப்பா அவசரப்படாத, முன்பக்கம் எல்லா பகுதிகளையும் பார்க்க முடியுதா? நிதானம் பண்ணி சொல்லு. எல்லா பகுதிகளையும் தான் பார்க்குறேன் அப்படின்னா. தம்பி இன்னும் ஒரு முறை யோசித்து சொல்லு, நன்கு சிந்தனை பண்ணி சொல்லு அப்படின்னா. சிந்திச்சு தான் சொல்கிறேன் ஐயா, எல்லாம் தான் தெரியுதே, பின்பக்கம் தான் தெரியல, முன்பக்கம் தெரியுதே. சரி தம்பி, முன்பக்கத்தில் முக்கியமாக முகம் தெரியுதா அப்படின்னு கேட்டார். மாணவன் யோசிக்க ஆரம்பித்தான். அவனுக்கு நெருப்பு மிதிச்சது மாதிரி ஆயிடுச்சு. அடாடா அப்படின்னு யோசிச்சுட்டு, ஆமாம் ஐயா முகம் தெரியல அப்படின்னா. தம்பி இந்த ஊன உடம்புல பின்பக்கமும் தெரியல முன்பக்கமும் தெரியல, நீ இந்த உடம்புல கொஞ்சத்தை தான் பார்க்க முடியுது, ஆனால் பார்த்தேன் பார்த்தேன் எல்லாம் தெரியுதுன்னு சொல்லி சொன்னேன். சரி, இந்த உடம்பு முழுசும் தெரியணும்னா என்ன செய்யணும் சொல்லு. ஐயா ரெண்டு நிலக்கண்ணாடி இருந்தால் அதுக்கு நடுவில் நின்னா நம்ம ரெண்டு பக்கமும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். தம்பி இந்த ஊன் உடம்பை முழுவதுமாக பார்க்கறதுக்கே ரெண்டு நிலக்கண்ணாடி தேவைப்படுதுன்னா ஞானமே வடிவான அந்த கடவுளை காண்பதற்கும் ரெண்டு கண்ணாடிகள் வேணும். அப்போனா சொல்லுங்கள், அந்த கண்ணாடி எங்கே விற்கிது? இப்போயே போய் வாங்கிடுறேன். பெல்ஜியத்தில் செஞ்ச கண்ணாடியா? என்ன மாதிரியான கண்ணாடி அது? அப்பா அது பெல்ஜியத்துலேயும் செய்யலை, வேறு எதுலேயும் செய்யலை, அது வேதாகமத்தில் விளைந்தது. ஞானமூர்த்தியை காண இரு நிலை கண்ணாடிகள் வேண்டும். ஒரு கண்ணாடிங்கிறது திருவருள், இன்னொன்று குருவருள். இந்த திருவருள் குருவருள் என்ற இரு கண்ணாடிகளின் துணையால் ஞானமே வடிவான இறைவனை காணலாம். தம்பி, திருவருள் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருந்தா கூட அதனை பெறுறதுக்கு குருவருள் கண்டிப்பாக தேவை. திருவருளும் குருவருளும் இறைவனை காண இன்றியமையாதவை என்று சொன்னார் பெரியவர். இந்த கருத்தை சொன்ன பெரியவர் VariyarSwamigal அவர்கள். நன்றி, வணக்கம்.